ஐயோ, இப்ப என்ன அண்ணி பண்றது? பேய் எப்படி கண்டுபிடிக்கிறது? அதை எங்கேயுமே தேட முடியாதே, அதுவா வந்தாதான் உண்டு.
அந்த பேய் இப்படி நம்ப வச்சு ஏமாத்தும் நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல.
ஐயோ அதை விடுங்க, இப்ப சுமதிக்கும் சுமதி வீட்ல இருந்து வரவங்களுக்கு என்ன பதில் சொல்றது? ஐயோ, பச்சை மண்ணை தூக்கிட்டு போயிட்டாளே.
என்னாச்சு சுமதியோட குழந்தை எங்க? எங்க பார்வி? நான் உங்ககிட்ட தான் கேட்கறேன், சுமதியோட குழந்தை எங்க? பார்க்கணும் போல இருக்கு.
அண்ணா, அது வந்து அது வந்து பேய் குழந்தைய தூக்கிட்டு போயிடுச்சுங்க.
என்ன பொம்மி சொல்றேன், என்ன விளையாடுறீங்களா? உண்மையை சொல்லுங்க, குழந்தை எங்க?
உண்மையாலுமே பேய் தான்ப்பா தூக்கிட்டு போச்சு. குழந்தைய பார்த்துட்டு தரேன்னு கேட்டுச்சு, அதுக்கப்புறமேட்டா தூக்கிட்டு போய் பலி கொடுக்க போற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சுப்பா.
சரி சரி, யாரும் அழுவாதீங்க. நான் வர வழியில யாரும் குழந்தை அந்த இடத்துல தொங்குன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தாங்க. நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். பொம்மி, நீ என் கூட வா.
இல்லண்ணா, நீயே போயிட்டு வா. இங்க சுமதி எழுந்ததும் அவளை சமாளிக்க யாராவது கூட இருக்கணும்ல, நான் இங்கேயே இருக்கேன்.
சரி ஓகே, நான் இப்போ உடனே போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஐயோ, இப்ப அடுத்து என்ன நடக்க போகுது? குழந்தைய எப்படி கண்டுபிடிக்க போறோம்னு தெரியாம கொடுமையா இருக்கே. சுமதி வர எழுந்தா என்ன பண்றதுன்னு தெரியல. அப்பா, உடம்பெல்லாம் வலிக்குதே. அண்ணி, நான் எழுந்துட்டேன், குழந்தைய கொடுங்க, குழந்தைய கொடுங்க. பொம்மி என்ன நின்றுட்டு இருக்க? உன் காதுல உழலையா நான் கேக்குறது? அது அது வந்து அண்ணி, சுமதி கூப்பிடுறா.
இதுக்கு மாடி என்னையே மாட்டி விடுவேன். ஐயோ, சுமதி கிட்ட நான் என்ன சொல்லுவேன்?
என்னாச்சு உங்களுக்கு? நான் சொல்றது காதுல விழலையா? குழந்தைய கொடுங்க.
அது வந்து அது வந்து குழந்தைய பேய் தூக்கிட்டு போயிடுச்சுமா, என்ன மன்னிச்சிடு.
கடவுளை, என்ன சொல்றீங்க? குழந்தைய பேய் தூக்கிட்டு போயிடுச்சா? ஐயோ சுமதி, சுமதி எழுந்து உட்காருமா, நான் சொல்றதை கேளு. நீ கவலைப்படாத சுமதி, குழந்தைய எப்படியாவது கண்டுபிடிச்சிடலாம், நீ கவலைப்படாத. எப்படி கவலைப்படாம இருக்க முடியும்? எல்லாத்துக்கும் காரணம் இந்த பொம்மி தான். அந்த பேய் அப்பவே போறேன்னு சொல்லிச்சு, இவ தான் போக வேணாம பண்ணிட்டா. நானா? நான் என்ன பண்ணேன்? அந்த பேய் ரொம்ப நல்ல பேயின்னு நம்பினேன், அதுக்கு பரிதாபப்பட்டது ஏன் நான் ஏன் தப்பு தான். ஆமா, எல்லாம் உன் தப்பு தான். நான் அப்பவே அந்த பேயை பத்தி சொன்னேன், யாருமே நான் சொல்றப்ப காதுல வாங்கல. இப்ப அந்த பேய் என் குழந்தைய தூக்கிட்டு போயிடுச்சு.
ஐயோ கடவுளே.
சுமதி அழாத சுமதி.
என்ன வண்டியாப்பா, என்னப்பா ஆச்சு? குழந்தை பத்தி ஏதாவது விஷயம் தெரிஞ்சுதா?
இல்லை அண்ணி, ஏதோ குழந்தை அந்த இடத்துல தொங்கிச்சு, அதுக்கப்புறம் காணாம போயிடுச்சுன்னு ஊர்ல எல்லாம் வதந்தி போல பேசிட்டு இருக்காங்க அண்ணி. இப்போ நான் குழந்தைய போய் எங்க போய் தேடுறது? ஐயோ, குழந்தைய ஆசையா பார்க்கலான்னு வீட்டுக்கு வந்தனே, இப்போ என்ன பண்றது?
பொம்மி, இதுக்கப்புறமும் மத்தவங்களோட உதவி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா வேலைக்காவாது. முதல்ல நீ போய் பேச்சு பாட்டியை கூட்டிட்டு வா. பேய் எங்க இருக்குன்னு நம்மளால கண்டிப்பா கண்டுபிடிக்க முடியாது. ஆனா பேச்சு பாட்டி வெத்தலையில மை போட்டு கண்டிப்பா சொல்லிடும். நீ உடனே ஓடி போய் பேச்சு பாட்டியை கூட்டு வா பொம்மி.
ஆ, நான் உடனே போய் கூட்டிட்டு வரேன். அண்ணி, பேச்சு பாட்டியை கூட்டிட்டு வந்துட்டேன்.
அம்மா தாயி, நான் கேட்டதெல்லாம் உண்மையா? கேட்கும் போதே மனசு பதறி போயிடுச்சு. சுமதி, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா. அந்த பேய் எங்க இருந்தாலும் அது கும்முடி பிடிச்சி எடுத்துட்டு இருந்தா அது வெத்தலையில மை போட்டு காமிச்சிருவேன். ஆத்தா, நீ போய் வெத்தலையும் மையும் சீக்கிரம் போய் எடுத்தா. ஆ சரி பாட்டி. பாட்டி இந்தாங்க வெத்தலையும் மையும். அம்மா தாயி, பச்சை மண்ணை தூக்கிட்டு போயிருக்கா. அவ எங்க இருக்கான்னு நீந்தாம்மா காட்டணும். குழந்தைய எப்படியாவது காப்பாத்திடணும் அவகிட்ட இருந்து. ஆத்தா மகமாயி, நீ தான் உதவி செய்யணும்.
அந்த குழந்தைய என்ன பண்ண போறாவ? என் கண்ணு முன்னாடி காட்டு ஆத்தா. அந்த குழந்தைக்கு உசுருக்கு எந்த ஆபத்தும் வராம நீ தான் காப்பாத்தணும். இந்த குழந்தைய எப்படியோ எடுத்துட்டு வந்துட்டேன். இன்னைக்கு ராத்திரி இந்த குழந்தைய பலி கொடுத்துட வேண்டியதுதான். என்ன மன்னிச்சிரு குழந்தை. அழாத அழாத, இன்னைக்கு ராத்திரியோட உனக்கு விமோச்சனம் கிடைச்சிரும். எனக்கும் தான் மனுஷனா வாழற சக்தி கிடைச்சிரும்.
ஐயோ, என் குழந்தை அழுற சத்தம் கேக்குது. என் குழந்தை எங்க?
சுமதி கவலைப்படாத, குழந்தை தான் எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சாச்சுல, நம்ம உடனே போய் கூட்டிட்டு வந்துடலாம். பேச்சு பாட்டி கரெக்டா குழந்தை எங்க இருக்குன்னு சொல்லுங்க. குழந்தையாவ மலை அடிவாரத்துல இருக்க பாறை பின்னாடி ஒளிச்சு வச்சிருக்கா. இன்னைக்கு ராத்திரி பலி கொடுக்க போறேன்னு வேற சொல்றா. எப்படியாவது அதுக்குள்ள போய் குழந்தைய காப்பாத்திடுங்க. பச்சை மண்ணு அழுவுறது கூட அவளுக்கு மனசு இறங்கல. நன்றி நன்றி பேச்சு பாட்டி, நாங்க எப்படியாவது போய் அந்த குழந்தைய காப்பாத்திடுறோம். சீக்கிரம் எல்லாரும் வாங்க போலாம். பெரியூட்டு மருமகளை இந்தாம்மா நான் மந்திரிச்சு வச்ச கயிறு, இதை எல்லாரும் கட்டிக்கிட்டு போங்க. எக்காரணத்து கொண்டும் இந்த கயிறு அழுந்துடக்கூடாது. நீங்க பேயோட இடத்துக்கு போறீங்க, அதுங்க அந்த பேய் மட்டும் இருக்காது, அதை சுத்தி என்னென்னவோ இருக்கும். பொம்மி கன்னி பொண்ணா இருக்கா, பார்த்து போயிட்டு வா. ரொம்ப நன்றி பாட்டி. சரி, டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், எல்லாருமே கிளம்பலாம். சுமதி மட்டும் வீட்டுல இருக்கட்டும், வாங்க எல்லாரும் போலாம்.
சுமதி, சுமதி,
சுமதி சுமதி, என்ன குழந்தை சத்தத்தையே காணோம்? ஐயோ தாய் கிழவியா, வாங்க வாங்க.
சுமதி, நம்ம குழந்தை எங்க? நம்ம குழந்தைய காட்டு, நான் குழந்தைய பார்க்கணும் போல இருக்கு.
கண்ணன்.